முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாத பெருமானுடைய படைப்புகளை பார்த்து வரும் நமது ஒளி அலையில் மற்ற அருளாளர்கள் பாடல்களையும் பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் சிலவற்றை தற்பொழுது பார்த்து வருகிறோம். ஸ்ரீ ஸ்ரீ தாயுமானவ சுவாமிகளுடைய அருள்வாக்குகளை நோக்குவதற்கு இறையருள் அறிவுறுத்தலின் பேரில் வரும் பதிவுகளில் பார்க்கும் முன்பாக இன்று அவருடைய சரித்திரத்தை பார்ப்போம். தாயுமானவர் தமிழில் மெய்ஞானம் பற்றிய முக்கியமான புகழ்பெற்ற பாடல்களை இயற்றியவர். தாயுமானவரின் பாடல்கள் மெய்ப்பொருளுடன் எளிய இறைபக்தியையும் ஜீவகாருண்யத்தையும் சமரச சன்மார்க்கத்தையும் உணர்த்தியவை. தமிழ் மொழியின் உபநிடதம் எனவும் கருதப்பட்டவை. இறை உணர்வும் சமத்துவமும் கூடிய கவிதைகள் பாடுவதில் வள்ளலாருக்கும் பாரதியாருக்கும் தாயுமானவர் முன்னோடியாக திகழ்ந்தார். தன் பாடல்களில் பிற உயிர்களின் மேல் கருணையையும் கொல்லாமையும் போதித்து ஆலயங்களில் உயிர் பலிகள் தவறு என வலியுறுத்தினார். தாயுமானவர் திருமறைக்காடு என்று அழைக்கப்பெறும் வேதாரண்யத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐந்தாம் ஆண்டு சைவகுலத்தைச் சேர்ந்த கேடிலியப்ப பிள்ளை கஜவல்லி அம்மாள் இணையருக்கு இரண்டாவது மகனாக பிறந்தார். இவர்களின் முதல் மகனான சிவசிதம்பரத்தை கேடிலியப்ப பிள்ளையின் அண்ணன் வேதாரண்ய பிள்ளைக்கு தத்து கொடுத்து விட்டனர். கேடிலியப்ப பிள்ளை தனியாக வாணிபம் செய்து வந்த பொழுதும் திருச்சிராப்பள்ளியை ஆட்சி புரிந்த விஜயரங்க சுக்கநாயக்கர் மன்னரிடம் பெருங்கணக்கர் பணிபுரிந்து வந்தார். தாயுமானவர் திருச்சிராப்பள்ளியில் பாடசாலை நடத்தி வந்த சிற்றம்பல தேசிகரிடம் தமிழ் பயின்றார். சம்ஸ்கிருதம், கணித சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், தேவாரம், திருவாசகம், சைவ ஆகமங்கள், அருணகிரிநாதரின் திருப்புகழ் ஆகியவற்றை கற்றுத் தேர்ந்தார். கேடிலியப்பரின் மறைவுக்கு பிறகு மன்னரின் வேண்டுகோளின்படி தாயுமானவர் அந்த கணக்கர் பணியை ஏற்றார். தினமும் மலைக்கோட்டையில் கோயில் கொண்டு தாயுமானவர் பெருமானை தரிசிக்கச் சென்ற தாயுமானவர் சிவபெருமான் மீது எளிய பாடல்களை பாடத் தொடங்கினார். மலைக்கோட்டைக்கு அருகில் சாரமாமுனி மடத்தில் தலைமை தாங்கிய தருமை ஆதீனத்தைச் சேர்ந்த திருமூலர் மரபிலே வந்த மௌனகுரு சுவாமிகள் அப்பாடல்களை கேட்டு வியந்து தாயுமானவரை தனது சீடராக ஏற்றுக்கொண்டார். தாயுமானவரை தன் அருகே அமரச் செய்து சக்ஷு தீட்சை எனும் பார்வையாலும் வாசக தீட்சை என்னும் காதில் ஓதியும் மந்திர உபதேசமும் அளித்தார். யோக ஞான முறைகளையும் கற்பித்தார். தாயுமானவர் வேதாந்த நூல்களிலும் சமய நூல்களிலும் தன் சந்தேகங்களை குருவிடம் கேட்டு தெளிவடைந்தார். திருச்சி மலைக்கோட்டையில் தாயுமானவர் மௌனகுரு சுவாமிகளிடம் உபதேசம் பெற்ற இடத்தை காணலாம். தாயுமானவர் தன் குருவிடம் கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், தியானம் என்ற நான்கு வகை பயிற்சிகளையும் மேற்கொண்டிருந்தார். துறவரம் மேற்கொள்ளும் எண்ணத்தை குருவிடம் தெரிவித்த பொழுது சிறிது காலம் இல்லறம் நடத்திய பின்னரே துறவரம் சித்திக்கும் என்று மௌனகுரு துறவு அளிக்கவில்லை.
ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி இரண்டில் விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் மறைந்த பொழுது மனைவி ராணி மீனாட்சியின் ஆட்சியிலும் கணக்கராக பணியாற்றினார். அப்பொழுது முக்கியமான ஆவணம் ஒன்றை அரசவையிலே இவர் கையால் கசக்கி போட இவர் தன்னிலை மறந்து இறைவியுடன் ஒன்றி போய் இந்த காரியம் செய்வதை அறியாத சபையினர் அரசனுக்கும் அரசிக்கும் அவமரியாதை என்று அவதூறு பேசினார்கள். ஆனால் அதே சமயம் திரு ஆனிக்கா அகிலாண்டேஸ்வரி கோவிலில் அம்பாளின் ஆடையில் நெருப்பு பற்றியதை சிவாச்சாரியார்கள் கவனிப்பதற்குள் தாயுமானவர் நுழைந்து தம் கையால் கசக்கி அந்த நெருப்பை அணைத்ததை சிவாச்சாரியார்கள் கண்டார்கள். அவர் உடனே ஓடோடி வந்து நடந்ததை கூறி தாயுமானவன் சக்தியை புரிந்து கொண்டு வியந்தார்கள் என்பார்கள். அரசியிடம் கொண்ட கருத்து மாறுபாட்டால் திருச்சிராப்பள்ளியை விட்டு நீங்கி ராமேஸ்வரம் நோக்கி சென்றார் தாயுமானவர். வழியிலே விராலிமலையில் பல சித்தர்களை சந்தித்தார். அங்கு தாயுமானவருக்கு உணவளித்த வேளாளர் ஒருவருக்கு குழந்தை பேறு ஏற்பட்டது என்றும் அக்குழந்தைக்கு தாயுமானவர் பெயரே இட்டதாகவும் அன்று முதல் அவ்வேளாளர் மரபிலே வந்தவர்கள் தாயுமான் என்று அடைமொழியை சேர்த்துக் கொள்ளும் வழக்கத்தை கொண்டுள்ளனர் எனவும் கூறப்படுகிறது. ராமேஸ்வரத்தில் தங்கியிருந்து அங்கிருந்து வடக்கு நோக்கி சென்ற பொழுது குடும்பத்தினர் தேடி வந்தார்கள். அவருடன் திருமறைக்காட்டிற்கு வேதாரண்யத்திற்கு வந்தார். குடும்பத்தினரின் வேண்டுகோளுக்காக மௌனகுருவின் ஆசிகளுடன் மட்டுவார் குழலி என்ற பெண்ணை மணந்தார். இவர்களுக்கு கனக சபாபதி என்னும் மகன் பிறந்தார். சில காலம் கழித்து தாயுமானவரின் மனைவி மட்டுவார் குழலி காலமானார். தாயுமானவரின் தமையர் சிவசிதம்பரம் கனக சபாபதியை வளர்த்து வந்தார். தாயுமானவர் திருச்சிராப்பள்ளிக்கு திரும்பி மௌனகுரு சுவாமிகள் ஆசியோடு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு துறவரம் பூண்டார். குருவுடன் மடத்தில் தங்கி தியானம் பயின்றார். மௌனகுரு காலமான பிறகு சிறிது காலம் மடத்தின் தலைவராக இருந்தார். பல சிவத்தலங்களை தரிசித்து பாடல்கள் பாடினார். ராமநாதபுரத்தில் சிவனை தரிசித்து அருகில் உள்ள காட்டூரணி என்ற ஊரிலே ஒரு புளிய மரத்தின் அடியில் தியானத்தில் அமர்ந்தார். அருளையருக்கும் கோடிக்கரை முனிவருக்கும் ஞான உபதேசம் செய்தார். ஒரு அம்மையார் குளம் வெட்டி நந்தவனமும் தாயுமானவர் வசிக்க குடிலும் அமைத்தார். அந்த இடம் லக்ஷ்மிபுரம் என்று அழைக்கப்படுகிறது. பல நாட்கள் அங்கு தியானத்தில் இருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு தை மாதம் விசாக நட்சத்திரத்தன்று சமாதியானார். பின்னாட்களில் அந்த இடத்தில் தாயுமானவருக்கு சமாதி எழுப்பப்பட்டது. பல இடங்களில் இன்றும் தாயுமானவருக்கு அவர் முக்தியடைந்த விசாக நட்சத்திரத்திலே குரு பூஜை நடைபெறுகிறது. மௌன குருவிடம் பாடம் கேட்டிருந்த நாட்களில் பரசிவ வணக்கம், பரிபூரணானந்தம், பொருள் வணக்கம் ஆகியவற்றை பாடினார். சின்மயானந்த குரு என்னும் தலைப்பில் உள்ள பாடல்கள் கல்லால் எழ கடவுள் தட்சிணாமூர்த்தி பாடப்பெற்றவை. மௌனகிரி வணக்கம் தனது குருவான மௌனகுருவை பற்றி பாடியவை. ஒவ்வொரு பாடலும் மந்திர குருவே, யோக தந்திர குருவே, மூலன் மரபில் வரும் மௌன குருவே என்று முடிந்தன.
இந்த பாடல்கள் அனைத்தையும் தாயுமானவரின் சிற்றன்னையின் மகனான அருளைய பிள்ளை சுவடியில் எழுதி பாதுகாத்தார். சித்தர்கணம், ஆனந்தமான பரம் ஆகிய பதிகங்கள் விராலிமலையிலே சித்தருடன் தங்கியிருந்த பொழுது பாடப்பெற்றவை. புதுக்கோட்டைக்கு அருகிலுள்ள திருக்கோகர்ணத்தில் கோவில் கொண்ட பெரிய நாயகியின் மீது காற்றை பிடித்து என்ற பாடலை பாடினார். அருணகிரிநாதரின் பாடல்களால் கவரப்பட்ட தாயுமானவர், ஐயா அருணகிரியப்பா, உனை போல மெய்யாக ஒரு சொல் விளம்பினவர் யார் என்று அருணகிரிநாதரை போற்றுகிறார். தாயுமான சுவாமிகள் திருப்பாடல் திரட்டு என்னும் நூலில் ஐம்பத்தி ஆறு தலைப்புகளில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி இரண்டு பாடல்கள் உள்ளன. அவற்றில் எழுநூற்றி எழுபத்தி ஒரு பாடல்கள் கண்ணிகளாகவும் எண்பத்தி மூன்று பாடல்கள் வெண்பாக்களாகவும் உள்ளன. இவரது பாடல்கள் அனைத்தும் தமிழ் மொழியின் உபனிஷதமாக திருப்பாடல் திரட்டு என்ற தொகுப்பு நூலாக வெளியிடப்பெற்றது. கண்ணி என்று அழைக்கப்படும் இரண்டடி பாடல் வகையில் பராபர கண்ணிகள், பைங்கிளி கண்ணிகள், எந்நாள் கண்ணிகள் என ஒன்பது வகை கண்ணிகளை இயற்றினார். ஜாதி முறைமைகளை கண்டித்தும் சடங்குகளை கண்டித்தும் சமரசத்தை வலியுறுத்தினார். அமைதியான தியான முறையும் வற்புறுத்த பெற்றது. இறை உண்மையை உணர்ந்து இறையருளை பெறுவதற்கு அமைதி வழிபாடே சிறந்தது என வற்புறுத்த பெற்றது. தாயுமானவர் சைவ சித்தாந்தம், அத்வைதம் ஆகிய இரு நிலைக்கும் ஒரு வகை சமரசம் கண்டு வேதாந்தத்தையும் சித்தாந்தத்தையும் இணைத்தார் என்று கருதப்படுகிறது. உபனிஷத் கருத்துக்களையும் மற்ற ஞான நூல்களின் உட்பொருளையும் மிக தெளிவாக தமிழில் பாடியவர் என மு. வரதராஜனார் இவரை பாராட்டுகிறார். தாயுமானவர் பாடல்களுக்கு சித்தாந்தம் ஒரு வேகத்தை கொடுத்தால் வேதாந்தம் அதற்கு நிதானத்தை கொடுக்கிறது என்று நகுலன் குறிப்பிடுகிறார். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்ற பராபரக்கண்ணியின் வரிகள் புகழ்பெற்றவை. ஆன்ம சாதனையை பற்றி பல பல இடங்களிலே குறிப்பிடுகிறார். நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூஜை கொள்ள வாராய் பராபரமே. தாயுமானவரின் சிறு கருத்துக்கள் சித்தர்களின் கருத்தை ஒத்திருக்கின்றன. தம் காலத்தில் சமய போராட்டங்களையும் பூசல்களையும் கண்டு மனம் வெறுத்து சமரச ஒளியையே அதிகம் பாடினார். தேஜோமயானந்தம், கருணாகரம், பரஞ்சோதி, பரதெய்வம் என்ற சொற்கள் தாயுமானவர் தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவை. எளிமையான பாடல்களில் உருவ வழிபாட்டை தாண்டி ஆதி அந்தமில்லாத பிரபஞ்சமெங்கும் வியாபிக்கும் சுத்த அறிவாகவே இறைவனை காண்கின்றார். கண்ணுள் நின்ற ஒளியை கருத்தினை விண்ணுள் நின்று விளங்கிய மெய்யினை என அறிபவனின் கண்ணில் உள்ள ஒளியாகவும் பருவெளியிலே நிறைந்த அறிபடுபொருளின் சாரமாகவும் இறைத்தன்மையை ஜாதி, குலம், பிறப்பு, இறப்பு, வந்தம், முக்தி, அரு உருவத்தன்மை, நாமம் ஏதுமின்றி எல்லா பொருளிலும் எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்த ஜோதியை இனம் காட்டுகிறார்.
மனித மனத்தை பற்றிய நுணுக்கமான பல சிந்தனைகள் அவர் பாடல்களிலே காணப்படுகின்றன. பாரதி தாயுமானவர் காட்டும் மன இயல்புகளை ஞானரதம் மற்றும் சில பாடல்களிலே இலக்கிய பூர்வமாக உபயோகிக்கிறார். தாயுமானவரின் தாக்கம் ராமலிங்க வள்ளலாரின் பல பாடல்களிலே காணப்படுகிறது. தான் சார்ந்திருந்த சைவ சமயத்தை தாண்டிய சமரச சிந்தனைகள் கொண்டிருந்த தாயுமானவர் பிற்காலத்தில் வந்த வள்ளலாருக்கும் நான்கு நூற்றாண்டுகள் கழித்து பிறந்த பாரதிக்கும் முன்னோடியாக அமைகிறார். சமய கோடிகளெல்லாம் தம் தெய்வம் எம் தெய்வம் என்று எங்கும் தொடர்ந்து எதிர்வழக்கு இடவும் நின்றது எது? எங்கனும் பெருவழக்காய் யாதினும் வல்ல ஒரு சித்தாகி இன்பமாய் என்றைக்கும் உள்ளது எது? மேல் கங்குல் பகல் அறநின்ற எல்லை உளது எது என்கிறார் தாயுமானவர். நீருற்ற ஒள்ளிய நெருப்பே நெருப்பினுள் நிறைந்திருள் அகற்றும் ஒளியே நிர்குணானந்த பரநாதாந்த வரை ஓங்கு நீதி நடராஜப்பதியே என்கிறார் வள்ளலார். உள்ளதனைத்தினும் உள்ளொளியாகி ஒளிந்திடும் ஆன்மாவே இங்கு கொள்ளற்கரிய பிரமமென்றே மறை கூவுதல் கேளீரோ என்கின்றார் பாரதியார். பல தலங்களுக்கு சென்று சிவபெருமானை போற்றி பாடி வழிபட்ட பொழுது அங்குள்ள இடங்களில் வேண்டுதல் என்ற பெயரிலே ஆடு மாடு கோழி இவைகளை உயிர் பலி கொடுப்பதைக் கண்டு தன் பாடல்களில் கொல்லாமையை வலியுறுத்தினார். கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்கி எல்லார்க்கும் சொல்லுவது என் இச்சை பராபரமே, கொல்லா விரதம் ஒன்று கொண்டவரே நல்லோர் அல்லாதார் யாரே அறியேன் பராபரமே. இவருடைய திருப்பாடல்களை முடிந்தவரை விளக்கத்தோடு குருவருளாலும் திருவருளாலும் வரும் பதிவுகளிலே பார்க்க இறையருள் கூட்டுவிக்கட்டும். தாயுமானவர் திருவடிகள் போற்றி போற்றி.